இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நேரிய மனத்தோடு ஆண்டவரை தேடுவோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். திருக்காட்சி என்பது கிரேக்க சொல்லான எபிஃபானியா என்பதற்கு வெளிப்படுத்தல் என்பது பொருள். நம் அன்றாட வாழ்க்கை சூழலில் நாம் எதிர்பாராத வேளையில், எண்ணாத நேரத்தில், ஆர்ப்பாட்டமின்றி ஆரவாரமின்றி எளிமையின் கோலத்தில் அமைதியின் வடிவில் இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். இந்த இறைவனை நாம் எந்த மனநிலையோடு தேட வேண்டும் என்பதையும் இவ்விழா நமக்கு உணர்த்துகின்றன. அமெரிக்காவை சார்ந்த JD என்ற எழுத்தாளர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி: அமெரிக்காவில் உள்ள ஒரு பாலைவனத்தில் 2 பறவைகள் மேலே பறந்து செல்லும். ஒன்று ஹம்மிங் பறவை, இன்னொன்று வல்லூறு. முதல் பறவையோ தமது உணவாக நல்ல பழங்களை தானியங்களை உட்கொள்ளும். ஆனால் வல்லூருவோ அப்படி இல்லை. அது எப்போதும் செத்துப்போன விலங்குகளை தான் உணவாக உட்கொள்ளும். ஹம்மிங் பறவை நல்ல பசுமையான கனிகளை உட்கொள்வதால் பாலைவனத்தில் நீண்ட நாட்களுக்கு வாழும். வல்லூருவோ எப்போதும் செத்துப்போன விலங்குகளை உயிரினங்களை உட்கொண்டு வாழ்வதால் விரைவிலேயே இறந்து போய்விடும். இந்த சூழலில் உண்மையை சுட்டிக்காட்டி JD என்ற எழுத்தாளர் தொடர்ந்து சொல்வார், மனிதர்களிலும் 2 விதமானவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகையினர் எப்போதும் நல்ல உயிரோட்டமான ஆரோக்கியமான செயல்களை நாடி செல்வார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இன்னொரு வகையினரோ எப்போதும் தீமையை நாடி செல்வார்கள். அதனால் அவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள். இதை இன்று நாம் கொண்டாடும் திருக்காட்சி பெருவிழாவோடு ஒப்பிட்டு சிந்தித்து பார்த்தால் இன்னும் பொருள் நிறைந்ததாக இருக்கும். விண்ணில் தோன்றிய விண்மீனை கண்டு அரச ஒருவர் தோன்றியிருக்கிறார் என உறுதி செய்து கொண்டு தூய மனதோடு குழந்தை இயேசுவை தேடி வந்த 3 ஞானிகளும் அவருடைய தரிசனத்தை கண்டார்கள்.
அவரை கொல்ல வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு தேடிய ஏரோது மன்னனுக்கோ கடவுளின் தரிசனம் கிடைக்கவில்லை. இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் கூட அவரை பல காரணங்களுக்காக தேடி வந்தார்கள். ஒரு சிலர் அவரிடமிருந்து உடல்நலம் பெற வேண்டும் என்றும், இன்னும் சிலர் அவரிடமிருந்து ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று தேடி வந்தார்கள். ஆனால் ஒரு சிலரோ அவரிடம் சென்றால் வயிறார உணவு கிடைக்கும் என்று அவரை தேடி வந்தார்கள். அதனால் இவர்கள் இயேசுவின் கண்டனத்திற்கு உள்ளானார்கள். நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என்று இயேசு கூறுகின்ற வார்த்தைகள் அதைத்தான் நமக்கு எடுத்து சொல்கின்றன. கடவுளை எத்தகைய மனநிலையோடு தேடி செல்கிறோமோ அதற்கேற்பத்தான் அவரிடமிருந்து ஆசி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று ஞானிகளைப் போன்று ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் தூய மனத்தோடும் தேடி செல்வது நல்லது. திருக்காட்சி பெருவிழா நமக்கு உணர்த்தும் இன்னோர் உண்மை, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் என்பதாகும். ஒரு சில நாடுகளில் இவ்விழா புறவினத்தாருக்கான விழா என்று கொண்டாடப்படுகிறது. இதன் மூலம் கடவுள் யூதருக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் பொதுவானவர் என்ற உண்மை வெளிப்படுத்தப்படுகின்றது. இறைவாக்கிய எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில், பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவ, பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்தடையும், அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்ப என்று வாசிக்கின்றோம். ஆம், இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவர் என்பதால் தான் அவரை எல்லா நாட்டவரும் எல்லா மொழி பேசுபவரும் தேடி வருகின்றனர். இதை உறுதி செய்யும் வகையில் எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகிறார்கள் என்கிறார். கிறிஸ்து இயேசுவின் வழியாக அவர் அறிவித்த நற்செய்தியின் வழியாக நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்றால் ஒருவர் மட்டில் இன்னொருவர் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவரை பற்றிய கரிசனை அன்பு மற்றவருக்கு இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் உடன்பிறப்புகள் என்று சொல்லிக் கொள்வதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. இதைத்தான் புனித பவுலடியார் ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு நீங்கள் கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுகிறீர்கள் என்பார். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு அடுத்திருப்பவர் மட்டில் அதிக அன்பும் கரிசனையும் கொண்டு வாழ்வோம். அப்போதுதான் நாம் கொண்டாடும் இந்த திருக்காட்சி பெருவிழா அர்த்தம் பெறும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நான் நல்லதை தேடுகின்றேனா? கடவுளை நான் தூய மனநிலையோடு தேடுகின்றேனா? கடவுள் எல்லாருக்கும் சொந்தம் என்பதை உணர்ந்து சகோதரத்துவ வாழ்க்கை வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் நல்லதை தேடவும், உம்மை நாங்கள் தூய மனநிலையோடு தேடவும், கடவுள் எல்லாருக்கும் சொந்தம் என்பதை உணர்ந்து சகோதரத்துவ வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமீன்.